வணக்கம் நண்பர்களே, தமிழன் ஐடியாஸ்க்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு கிராம வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறை T N R D இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கான அதிகாரப்பூர்வ வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. இந்த வருடம் Driver, Record Clerk, Office Assistant, Night Watchman மாதிரி பல பதவிகளுக்காக விண்ணப்பங்களை வரவேற்றிருக்கு. செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ஆன்லைன்லே விண்ணப்பிக்கலாம். வேலை இடம் தமிழ்நாடு, அரியலூர். மாதத்துக்கு பதினைந்து ஆயிரத்து எழுநூறு ரூபாய் முதல் எழுபத்தோர் ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். Driver எட்டாம் வகுப்பு பாஸ். டிரைவிங் லைசென்ஸ் இருக்கணும். குறைந்தது ஐந்து வருடம் அனுபவம் இருக்கணும். சம்பளம் பத்தொன்பது ஆயிரத்து ஐநூறு ரூபாய், எழுபத்தோர் ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய். ரெக்கார்ட் கிளார்க் பத்தாம் வகுப்பு பாஸ். சம்பளம் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய், ஐம்பத்தெட்டாயிரத்து ஐநூறு ரூபாய். ஆபீஸ் அசிஸ்டன்ட் எட்டாம் வகுப்பு பாஸ். சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். சம்பளம் பதினைந்து ஆயிரத்து எழுநூறு ரூபாய், ஐம்பத்தெட்டாயிரத்து நூறு ரூபாய். நைட் வாட்ச்மேன் தமிழ் படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சா போதும். சம்பளம் பதினைந்து ஆயிரத்து எழுநூறு ரூபாய், ஐம்பத்தெட்டாயிரத்து நூறு ரூபாய். எட்டாம் பாஸ், பத்தாம் பாஸ் படிக்க தெரிஞ்சா போதும். வயது வரம்பு பதினெட்டு முதல் முப்பத்திரண்டு வரை. அரசு விதிகளுக்கு ஏற்ப சலுகை இருக்கு. தேர்வு முறைகள்: முதல்ல எழுத்து தேர்வு, அப்புறம் இணைவு interview. Application fee general O B C நூறு ரூபாய், எஸ்சி செயின்ட் ஐம்பது ரூபாய். விண்ணப்பம் தொடங்கும் தேதி செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கடைசி தேதி செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. Open T N R D dot gov dot I N மற்றும் அப்ளை ஆன்லைன். தேவையான டாக்குமெண்ட்ஸ் அப்லோடு பண்ணி ஃபீ கட்டுங்க. அப்புறம் சப்மிட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வைத்துக்கோங்க. எல்லா விண்ணப்பதாரர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துகள். மேலும் இதுபோன்ற வேலைவாய்ப்பு தகவல்களை தெரிந்து கொள்ள TamilanIdeas dot I N channel I subscribe செய்ய மறக்காதீங்க. நன்றி.